பேசுறது ஆடிபிள் மா கேக்குது ஓகே ஓகே மேடம் எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர் எனக்கு வந்து இந்த ப்ராடக்ட் வந்து எப்படி கிடைச்சிதுன்னா ஃபர்ஸ்ட் நான் வந்து ரஷினி மேம் வந்து எனக்கு தெரிஞ்சாங்க அவங்கள வந்து எனக்கு அறிமுகப்படுத்தியது வந்து ஒரு தியானம் கிளாஸ்ல அதுக்காக நான் வந்து முதல்ல இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன் இந்த பிரபஞ்சத்தோட ஒரு தான் வந்து நான் வர்சனி மேடத்தை வந்து நான் எனக்கு அறிமுகமானாங்க அவங்க ஒரு தியான கிளாஸ்க்கு வந்திருந்தாங்க அப்ப வந்துட்டு அவங்க கிட்ட ஒரு யதார்த்தமா ஒருத்தர் பேசும்போது ஆஹ் இல்லை இந்த மாதிரி மெடிசன் எல்லாம் இருக்கு நம்ம இதுல இயற்கையாவே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க நான் அப்ப ஜஸ்ட் அவங்க கிட்ட ஒரு எதுக்கும் இருக்கட்டுமே அப்படிங்கிற மைண்ட்ல மட்டும்தான் நான் நம்பர் வாங்கிக்கிட்டேன் அப்புறம் மேடமே வந்து கால் பண்ணி எங்கிட்ட பேசினாங்க ஒரு ரெண்டு டைம் வந்து டேட் பிக்ஸ் பண்ணோம் மேடத்தை மீட் பண்றதுக்கு கிடைக்கல டைமு அப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நாங்கள் கோயம்புத்தூர்ல வந்து மேடத்தை மீட் பண்ணோம் அப்போ வந்து எங்களுக்கு வந்து ப்ராடக்ட் இதெல்லாம் கொடுத்தாங்க அதுல எலிசன் மிக்ஸும் கொடுத்தாங்க அதை மட்டும் ரொம்ப இம்பார்ட்டன்டா சொல்லி சொல்லி கொடுத்தாங்க நான் எல்லா எல்லா மெடிசன் மாதிரி தான் அதையும் பார்த்தேன் சரி மேடம் சொல்றாங்களேன்ட்டு வாங்கிட்டு வந்து அத சாப்பிட்டு இருந்தோம் தான் எனக்கு எனக்கே தெரியாம எவ்வளவு மிராக்கள் நமக்குள்ள நடந்திருக்கு அப்படிங்கறத எனக்கு இந்த மாதிரி ஷேரிங்ல வந்து மீட்டிங் அட்டன் பண்றப்ப ஒவ்வொருத்தரும் ஷேரிங் பண்றப்பதான் போமா இல்ல நமக்கும் அந்த டிசீஸ் இருந்தது இல்ல அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒன்னொன்னா அப்பதான் அஹ் இதாகுது ஏன்னா நானும் எங்க ஹஸ்பண்டும் மேரேஜ் ஆகி செவன் இயர்ஸ் ஆயிடுச்சுங்க பேபிக்காக நிறைய மெடிசன் நிறைய நாட்டு மருந்து இந்த மாதிரி எல்லாம் சாப்பிட்டனால இது கூட வந்து மேடம் சொல்றாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் நான் வாங்கிக்கிட்டேன் முழுசா வந்து நம்பி வாங்கினேன்னா கிடையாது மேடம் லைன்ல இருக்காங்களே என்னன்னு எனக்கு தெரியல வாங்கி இருக்க வாங்கிக்கிட்டோம் அப்ப வந்து அதை சாப்பிட்டுட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து அடிக்கடி தலைவலி வரும் அது ஃபர்ஸ்ட் ஸ்டாப் ஆனுச்சு அதுவும் எனக்கு தெரியாது இந்த மெடிசன் எடுத்தனால தான் நமக்கு இப்படி இருக்குங்கிறது கூட எனக்கு தெரியல மேடம் அப்புறம் பாத்தீங்கன்னா பீரியட்ஸ் டைம்ல வந்து பாத்தீங்கன்னா பேக் பெயின் இருக்கும் பீரியட்ஸ் வந்து இருக்கும் ஆனா வந்து அது எப்படி இருக்கும்னா கலர் வந்து ரொம்ப குங்குமத்தை வந்து அப்படியே தண்ணியில கரைச்சோம்னா ஒரு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி தான் எனக்கு இருக்கும் ரொம்ப டார்க் ரெட்டா இருக்காது இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா ஓவரா எனக்கு ப்ளீடிங் அதிகமாயிடுச்சு எனக்கு பயமாயிடுச்சு யூட்ரஸ்ல ஏதாவது ப்ராப்ளமா அந்த மாதிரிங்கிற மாதிரி பயம் இருந்தது அப்ப மேடம்கிட்ட கேட்டேன் அது ஒண்ணும் பயப்படாதீங்க கல்பனா அப்படின்னு சொன்னாங்க சரி ரைட் அப்படின்னு ஃபர்ஸ்ட் மந்த் ஓவர் பிளீடிங் ஒரு ஏழு நாள் இருந்தது செகண்ட் மந்த் பாத்தீங்கன்னா நாலு நாளும் அதே மாதிரி ஓவர் பிளீடிங் இருந்தது அது வந்து பாத்தீங்கன்னா எனக்கு இது சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நார்மல் ரெட்டா ஒரு பீரியட்ஸ்னா நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மாதிரி இருந்தது அது ஃபர்ஸ்ட் செகண்ட் பாத்தீங்கன்னா அந்த தலைவலி சொன்னேன் அப்புறம் வந்து என்னோட நெகம் பாத்தீங்கன்னா கால் அப்படியே ஒரு மாதிரி நுணுங்கி நுணுங்கி வரும் கட் பண்ணம்னா படக்குன்னு சத்தமே கேட்காது ஒரு மாதிரி நுணுங்கி போகும் நானே கையில அப்படி தேய்ச்சி தேய்ச்சி எடுத்து விடுவேன் அந்த மாதிரிதான் இருக்கும் என்னோட லெப்ட் கால்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த சிந்து சின்ன நடுவர்கள்ல எப்பயுமே அந்த நகம் வந்து ரெண்டா பிளந்தே தான் வரும் எனக்கு வளர்றதே அப்படிதான் வளரும் அது கொஞ்சம் ஒரு நாள் நான் விட்டுட்டேன் அப்படின்னா நம்ம பெட்ஷீட் எல்லாம் போத்தி தூங்கினோம்னா உரசுனா அந்த இடத்துல வலிக்கும் எனக்கு அது நைட்ல கூட நான் எழுந்திரிச்சு அதை அப்படியே அந்த இடத்த கட் பண்ணி விடுவேன் நெயில் கட்டுற எடுத்து சின்னதா அது மாதிரி பண்ணி விடுவேன் அந்த பிரச்சனை இல்லாம எனக்கு இது போன மீட்டிங் நான் அட்டன் பண்ணப்ப ஒரு சாரோட சேரிங் கேட்டேன் எனக்கு நெயில் எல்லாம் கூட நல்லா இருக்கு அப்ப அடுத்த நாள் நான் நெயில் கட் தான் எனக்கு அது ஞாபகமே வருது நான் அப்பயே எழுந்துருச்சு வந்து எங்க சொன்னேன் எங்க எனக்கு கால் இந்த நேரத்துல இப்படி இருக்கும்ல இப்ப பாருங்க கரெக்டா நெய்னா கரெக்டா வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன் இந்த மாதிரி நிறைய மிராக்கள்லாம் நடந்துட்டு இருக்கு நாங்க வந்து பேபிக்காக தான் வந்து மேடம் பார்த்தோம் மேடம் வந்து எப்பயுமே வந்து ரொம்ப கான்பிடண்டா எங்கிட்ட சொல்லுவாங்க வெயிட் பண்ணுங்க கல்பனா சக்சஸ் ஆகும் சக்சஸ் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எங்களுக்கு எப்படி இயற்கையாவே வந்து இந்த பிரபஞ்சம் வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆஹ் வழிய காமிச்சிருக்காங்களோ அடுத்ததுக்கு அடுத்ததும் எங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கறதுல நாங்க ரொம்ப உறுதியா இருக்கோம் ரெண்டாவது பாத்தீங்கன்னா எங்களுக்கு அடிக்கடி வந்து பேபிங்கிறதுனால ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாலும் ஒரு மாத்திரை மருந்து சாப்பிட்டாலும் ஒரு நம்பிக்கை இல்லாத மாதிரியே இருக்கும் அப்பப்ப எனக்கும் எங்க ஹஸ்பண்டுக்கும் ஒரு மனஸ்தாபங்கள் வரும் அந்த இதெல்லாம் கூட இல்லை இப்போ ஏன்னா நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பா நமக்கு கிடைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்றோம் அப்படிங்கிற ஒரு கான்பிடண்டே எனக்கு வந்திருக்கு என் வீட்டுக்காருக்கு எப்பயுமே இருக்கும் ஆனா அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டேன் அவர் சொல்றத ஆனா எனக்குள்ள இந்த மீட்டிங் அட்டன் பண்ணி நிறைய பேத்தோட ஷேரிங் கேட்கும் போது எனக்கு ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கான்பிடெண்ட் எனக்கு இப்போ வந்து நான் பேபி பத்தி கவலைப்படுறதே கிடையாது ஏன்னா நமக்கு கிடைக்க போற ஒரு விஷயம் அதுக்கு ஏன் நம்ம கவலைப்படணும் எதுக்கு நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கணும் ஹாப்பியா இருப்போம் அப்படிங்கிற மைண்ட்ல நான் இருக்கேன் மேடம் இதுதான் என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வாவ் தேங்க் யூ சோ மச் கல்பனா சிவகுமார் மேம் டாக்டர் ஸ்ரீவதினி தானே உங்களுக்கு ப்ராடக்ட் கொடுத்தாங்க ஆமா மேடம் அவங்கதான் கண்டிப்பா சொல்லிடுறேன் நம்பிக்கை இல்லாம நீங்க வாங்கினது

இத பத்தி எனக்கு நல்ல விஷயங்கள் புரிய புரிய நல்ல விஷயங்கள்ல தெரியும் போதுதான் அது வந்து எனக்கு ஒரு உணர்வு பூர்வமா அதை சாப்பிடுறேன்னு வச்சுக்கோங்களேன் தேங்க்யூ சோ மச் கல்பனா உண்மையிலேயே வந்து கல்பனா மேமுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் அதாவது மன ரீதியாக கிடைச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு அலெக்சாமிக்ஸ் தான் நம்பர் ஒன் ஏன் அப்படின்னா முதல்ல அவங்க சொன்ன மாதிரி அவங்களுடைய பிரியட்ஸ் உடைய கல் அதாவது மாத விடாயுடைய அந்த நிறம் மாற்றம் அப்படிங்கிறது அவங்க வெயிட் பண்ணிருக்காங்க பாருங்க அந்த ரெண்டு மாசமா அந்த விஷயங்கள்ல ஏன்னா உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ வெளியாக்கும் எலிக்சப் மிக்ஸ் அது எதுவாயினும் சரி இந்த மாதிரியான எங்கெங்கெல்லாம் நம்ம உடம்புக்குள்ள கோளாறுகள் இருக்கோ அந்த விஷயங்களை சரி பண்றதுக்கு வேலை பாக்கணும் தான் சோ அந்த மாதிரி அந்த சாப்பிடும் போது அது வேலை பார்க்கும் வேலை பார்க்கும் போது தேவையில்லாத கழிவுகளை கண்டிப்பாக வெளியில எப்படியோ எடுத்துட்டு வரும் சோ மேடத்துடைய அந்த கர்ப்பப்பை கோளாறு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கு மேடத்தோட வார்த்தை வந்து எதை குறிக்குது அப்படின்னா நம்ம உடம்புல நமக்கே அறியாம நிறைய விஷயங்கள் இருக்கும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் ஆர் ஹெல்த் எனக்கு எதுக்கு இது அப்படின்னு நினைப்போம் பட் இந்த மாதிரியான காலகட்டத்துல நம்ம இல்ல ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்றேன் அப்படின்னா ரீசண்டா கூட பாத்தீங்கன்னா ஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நர்ஸ் சிண்ட்ரோம்ஸ் வேர்ல்டு ஃபுல்லாவே வந்து பரவிட்டு இருக்கு அண்ட் ஈவன் இந்தியாஸ்லயும் வந்து இருக்கு சோ அதுக்கெல்லாம் வந்து பயமுறுத்துற மாதிரியான விஷயங்கள் வந்து வெளியில வந்துகிட்டு இருக்கு நரம்பு மண்டலங்களை பாதிக்கக்கூடிய சமாச்சாரம் அது நம்மளுடைய ஆன்டிபயட்டிக்கே வந்து மாறி நமக்கு எதிரி வந்து வெளியில இல்ல நமக்கு எதிரி உள்ளங்கிற மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து உலகத்துல வந்து டாக்டர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜிபிஎஸ் அப்படிங்கிற நரம்பு சம்பந்தப்பட்ட நோயை குறித்து ஒரு மிகப்பெரிய அபாயத்தை கொடுத்துட்டு இருக்காங்க அப்படியாப்பட்ட அப்படியாப்பட்ட உலகத்துல நம்ம இருக்கோம் ஸோ எலெக்சமிக்ஸ் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ரியல் கிஃப்டட் திங் மைடியர் எல்லா விஷயத்துக்குமே அதாவது ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் மட்டும் இல்லை அதே மாதிரி மேடம் சொன்னாங்க பார்த்தீங்கன்னா நெயில் சிஸ்டம் அண்ட் ஹேர் இதெல்லாம் இன்டிகுமெண்ட்ரி சிஸ்டம் அந்த சிஸ்டம் மட்டும் இல்ல இம சிஸ்டம்லேயும் சரி என்டோகிரைன் சிஸ்டம்லையும் சரி எல்லாத்துலயுமே வந்து எலெக்சமிக்ஸ் வந்து ரொம்ப நல்ல ஒரு ஒர்க்கிங் சிஸ்டமாக சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஷேர் பண்ணிருக்கிறதுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு தேங்க்யூ சோ மச்